உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல ராகு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் 6 ராசிகளை பத்தி தான் பார்க்க போறோங்க. ராகு மீனத்துல இருந்து கோச்சாரத்துல இப்போ கும்பத்துக்கு வர்றாரு இல்லைங்களா? அதனால இப்போ ராகுவால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் திடீர் தன பிராப்திகளும் கிடைக்கக்கூடிய 6 ராசிகளான மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளை தான் நம்ம பார்க்கறோங்க. இப்போ உங்க ஜாதகத்துல ராகுவுக்கு திரிகோணத்துல மிதுனத்துல ராகு இருக்காருன்னா நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த 18 மாதங்களும் உங்களுக்கு பொன்னான காலங்க. அற்புதமான யோகத்தை ராகு செய்ய காத்திருக்காருங்க. திடீர் பண பிராப்தி ஏற்படும் அருமையான பொன்னான காலங்க மிதுனத்துக்கு. அடுத்ததா நம்ம திரிகோணத்துல துலாம் ராசியை பார்க்கலாங்க. ராகு யாருக்கெல்லாம் வந்து ராகு வந்து துலாத்துல இருக்குங்களோ, அதாவது மீனத்துல இருக்கிற கோச்சார ராகுக்கு உங்களுடைய ஜாதகத்துல ராகு துலாத்துல இருக்கவங்களுக்கு அருமையான பொன்னான காலங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திடீர் தன பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கள் இந்த 18 மாதங்கள். அது போல நம்ம அடுத்து ராகு கும்பத்துல இருக்கிற ராகுக்கு கேந்திரத்துல இருக்கிற அமைப்புகளையும் நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி அடுத்ததா நம்ம மேசத்துல பார்ப்போங்க. ராகு வந்து யாருக்கெல்லாம் வந்து மேசத்துல இருக்காங்களோ ராகுவோட ரிவேர்ஸ் பார்வையால மேசத்துக்குமே வந்து அதிகப்படியான நன்மைகள் இருக்குங்க. திடீர் பண பிராப்தி, திடீர் திடீர் தனலாபம், மிகப்பெரிய யோகங்கள் மேச ராசிக்கும் காத்திருக்குங்க. அடுத்ததா நம்ம சிம்ம ராசியை பார்க்கலாங்க. சிம்ம ராசி வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கு சமசப்தம ராசியா இருக்குங்க. அதனால இந்த ராகுவோட சமசப்தம பார்வையால சிம்ம ராசிக்கு இருந்த இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்க மிகப்பெரிய தன பிராப்தியையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு பொன்னான காலமா இந்த 18 மாதங்கள் இருக்குங்க. அடுத்ததா நம்ம பார்க்க வேண்டிய ராசி பாத்தீங்கன்னா தனுசுங்க. தனுசுக்கு இந்த ராகு வந்து ஒரு அற்புதமான பலனை செய்ய காத்திருக்காருங்க. மிகப்பெரிய அளவுல பலன் செய்யக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா தனுசு ராகு வந்து நம்ம கும்பத்துல இருக்க ராகு தனுசை பார்க்கறதுன்றது, தனுசு ஏற்கனவே சொல்லுவாங்க, ஒரு ராகு வந்து தனுசுல இருக்கிறது கோதண்ட ராகு. உங்க ஜாதகத்துல தனுசுல ராகு இருக்குன்னா மிக பொன்னான காலங்க. அந்த கோச்சார ராகு தனுசுல இருக்க ராகு பாக்குறது உங்களுக்கு மென்மேலும் வெற்றியிலும் இந்த 18 மாதமும் அதிர்ஷ்ட காலமாகவும் உங்களுக்கு பொன்னான நேரமாகவும் இருக்குன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அடுத்து கும்பத்துல ராகு பெயர்ச்சி ஆகுறாரு இல்லைங்களா? கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்ப்போம். கும்ப ராசியில, அதாவது கும்பத்திலேயே ராகு இருக்கவங்களுக்கு மிக மிக பலன்கள் ரொம்ப நல்ல பலன்களாவே ஏற்பட போகுதுங்க. இந்த ராகு வந்து ஒரு பொன்னான திருப்பங்களையும் மென்மேலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் பண வரவையும் தரத்துக்கு ராகு காத்துட்டு இருக்காருங்க. அப்போ ராகு வந்து கோச்சாரத்துல இப்போ கும்பத்துல இருந்து யார் யாருக்கெல்லாம் வந்து திரிகோணத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முதல் தரமான யோகத்தை செய்ய காத்திருக்காருங்க. உங்க பூர்வ புண்ணியத்தின்படி யாருக்கெல்லாம் வந்து ராகுக்கு திரிகோணத்துல ராகு இருக்கோ அவங்களுக்கு முதல் தரமான யோகம் இந்த 18 மாதங்கள்ல இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராகு யாருக்கெல்லாம் வந்து மீன ராகத்துல இருந்து கேந்திரத்துல ராகு இருக்கோ அவங்களுக்கு இரண்டாவது பட்சமா மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தரத்துக்கும் அவர் காத்துட்டு இருக்காருங்க. அது போக யாருக்கெல்லாம் ராகு 6, 8, 12 இருக்குங்களோ அவங்களுக்கெல்லாம் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்புல மிகப்பெரிய பலன்களை வந்து இந்த ராகு வந்து அள்ளி கொடுக்க தயாரா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.